கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விவாதத்துல சென்ற அமர்வில் நான் பேசும்போது ஒரு விஷயத்தை கேட்டிருந்தேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல லட்சக்கணக்கான சஹாபாக்கள் திருக்குர்ஆனை மனனம் செய்திருந்தார்கள் சொல்லி அது அவங்க அந்த தகவல் ஆதாரத்தை கொடுக்க மறந்துருக்கலாம், திரும்பவும் கேட்கணும், அதை கொடுத்துருங்க. அதே போல வந்து நுக்கத் அலா முகத்தம் இப்னு சலாஹ்னு ஒரு செய்தி சொன்னாங்க, அதனுடைய பிரிண்ட் அவுட்டும் ராசி இமாம் சம்பந்தமாக ஒரு செய்தி சொன்னாங்க, அந்த ரெண்டு பிரிண்ட் அவுட்டும் எங்களுக்கு தாங்க. அதே போல வந்து அவங்க பேசும்போது சொன்னாங்க, நல்ல கருத்துக்களை இமாம்கள் சொல்லியிருந்தால் அதை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அடுத்து சொல்லும் போது சொன்னாங்க, நல்லா இருந்தால் உயர்த்தி சொல்லுவோம்னு சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இமாம்களுடைய கருத்தை உயர்த்தி சொல்லுவோங்கிற அளவுக்கு அவங்க மாறி வந்திருக்காங்கிறது உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அதே போல பாருங்க, நம்ம தரப்புல ஒரு வாதம் எடுத்து வச்சோம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சம்பவம் எடுத்து வச்சோம். PJ எப்படி சொல்கிறாரோ அப்படி எடுத்து வைங்க அப்படிங்கிறாங்க. PJ எப்படி சொல்றாரோ அப்படி எடுத்து வைங்க, அந்த மாதிரி நீங்க எடுத்து வச்சீங்களா, அப்படி எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நிறைய சொல்லிட்டு அவரே இன்னொரு வாதம் எடுத்து வச்சார். என்ன வாதம்? உம்மு ஹராம் ரலியல்லாஹு வாதம் எடுத்து வச்சார். எங்களுக்கு சொல்ற சட்டம் உங்களுக்கு பொருந்தணும்ல, PJ எடுத்து வச்சது மாதிரி நாங்க எடுத்து வைக்கணும்னா PJ எடுத்து வச்ச மாதிரி நீங்க எடுத்து வைங்க. Jainul Abdeen அந்த வாதத்துக்கு எப்படி எடுத்து வைக்கிறாரு? உம்மு ஹராம் ரலியல்லாஹு விஷயத்தை எப்படி எடுத்து வைக்கிறாரு? அந்நிய பெண் மடியில படுத்தாங்கன்னு சொல்றாரு இல்லையா? அது மட்டும் இல்ல, அங்க ஆய்வுல வந்து சந்தேகம் ஏற்படுது. மடியிலனா வந்து நெஞ்சில் வச்சிருக்கீங்க மார்புன்னு வைங்கிற மாதிரி வேற கருத்தையும் சொல்றாரு. புருஷன் இல்லாம வீட்டுல நுழைஞ்சாங்கிறாரு. அப்ப இவ்வளவு கருத்தையும் வந்து அவரு சொன்னாரு, அந்த மாதிரி நீங்க வாதம் எடுத்து வச்சீங்களா? அப்ப PJ எப்படி எடுத்து வச்சாரு, நீங்களும் அந்த மாதிரி எடுத்து வைங்க. இந்த மடியில படுத்தாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? புருஷன் இல்லாம வீட்டுக்குள்ள நுழைஞ்சாங்கன்னு சொல்றாரு, அதுக்கு என்ன ஆதாரம்? அதே போல வந்து வேர்வையெல்லாம் வச்சு எடுத்தாங்களா அப்படிலாம் அவங்க வைப்பாரு, அப்படிலாம் காரணம் சொல்றாரு. அந்த மாதிரி சொன்னதுக்கு என்ன ஆதாரம்? இதெல்லாம் நீங்க சொல்லி நீங்க வாதம் எடுத்து வைங்க, புரியுதுங்களா? அதனால எங்களுக்கு மட்டும் அது பொருத்தம் இல்லை, உங்களுக்கு அது பொருத்தம். அதே போல வந்து தத்ரீபு ராவி ஒன்று சொன்னாங்க. தத்ரீபு ராவில இங்க மதம் என்று சொல்கிறார்களே, இதுக்கு முன்னாடி உள்ள அறிஞர்கள்லாம் இதை சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கிறார். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வினுடைய ஒரு விஷயத்தை வழங்கணும். ஒருத்தவங்களை பத்தி விமர்சனம் செய்யும் போது, ஒருத்தவங்களுடைய கொள்கையை சொல்லும் போது முழுசா சொல்லணும், பகுதியை சொல்லக்கூடாது. நீங்க கூட ஒரு Hadhees மறுக்கக்கூடிய ஒரு கூட்டத்தோடு விவாதம் செஞ்சதா சொன்னீங்க. அவன் அல்லாஹ்வை ஏத்துக்கிறான், அல்லாஹ்வை ஏத்துக்கிறாங்கிறதுக்காக வேண்டி உங்க கொள்கையில சேர்ந்துட்டான்னு அர்த்தமா? நாங்க அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்றோம், லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற கலிமாவை ஏற்றுக்கொள்றோன்றதுக்காக வேண்டி அவன் எங்களோட சேர்ந்துட்டான்னு அர்த்தமா? அவருடைய முழு கொள்கை என்னன்னு பார்க்கணும். அந்த மாதிரி தத்ரீபு ராவி வாசிச்சாங்கல்ல, தத்ரீபு ராவில என்ன வாசிச்சாங்க? யகூன முனாஃபியன் லில் தலாலத்தில் கிதாபில் கத்இய்யா, உறுதியான வேதத்தினுடைய அறிவிப்புக்கு முரணாக அது இருக்கணும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அவங்கள தான் சொல்லியிருக்காங்கிறாங்க.
நான் கேட்கிறேன், அது மட்டுமா சொல்லி இருக்கிறாங்க? ஏன் அப்படியே பாதியா நிறுத்திட்டீங்க? அதை கருத்து சொன்னாங்களே, அவி சுன்னத்தில் முத்தவாத்திரா அவில் இஜ்மாஇல் கதஇ, கதழியான உறுதியான இஜ்மாவுக்கோ அல்லது முத்தவாத்திரான பலரால் அறிவிக்கப்படுகிற அந்த சுன்னத் ஹதீஸால் ஹதீஸுக்கு முரணாகவோ அப்படின்னு சேர்த்தாங்களே, இந்த அடிப்படைகளை வைத்து பார்த்தால் நீங்க எந்த ஹதீஸுகளை மறுக்கிறீங்களோ, நான் சொல்றது அந்த இமாமுடைய கொள்கை சொல்றேன். தத்ரீபு ராவி எழுதுறவங்க இந்த கொள்கையில இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த இமாம் எழுதிய முழுசையும் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா நீங்க எதை மறுக்கிறீங்களோ அதை அவங்க மறுக்க மாட்டாங்க வந்துடும். மறுக்க மாட்டாங்கன்னா உங்க கொள்கை எப்படி வரும்? உங்க கொள்கையில அவங்க எப்படி இருப்பாங்க? உங்க கொள்கையை அவங்க சொல்லலைன்னு விலகி போயிருது. அதே போல இன்னொரு விஷயம் பாருங்க, அது போல அடுத்து வந்து அந்த தத்ரீபு ராவிலே அடுத்து வருது அம்மல் முஆரதத்து மஅ இம்கானில் ஜமஇ, அதை ஒன்று சேர்த்து பார்க்க முடியும், அந்த முரணான கருத்துக்களை ஒன்று சேர்த்து பார்க்க முடியும் என்று இருந்தால் ஃபலா, அப்படி இருக்காது, அது இட்டுக்கட்டப்பட்ட செய்தியா இருக்காது, அது ஒன்று சேர்த்து பார்க்கணுன்ற கருத்தை சொல்றாங்களே, அப்படியே விட்டீங்க.
கம்பு கொடுத்து அடி வாங்க, கம்பு கொடுத்து அடி வாங்குறது கம்பு கொடுத்து அடி வாங்குறது, எடுத்து கொடுத்து அடி.
நாங்க ஒன்று சேர்த்து பார்க்க முடியும், Quran உக்கும் ஹதீஸையும் நீங்க மோத விட்டு பார்க்குறீங்களே, ஒன்று சேர்த்து பார்க்க முடியும் நாங்க சொல்றோம். அப்ப ஒன்று சேர்த்து பார்க்க முடியுங்கிறத நீங்க மறுத்து இல்லை இது இட்டுக்கட்டப்பட்ட செய்தி தான் சொல்லி உங்களுடைய வாதத்தை முன்வைக்கிறீங்க. அப்ப தத்ரீபு ராவின்னு சொன்னீங்களே, எங்க உசூல் என்னன்னு அவர் சொல்லிட்டாரு. அவர் சொன்னாரு, நீங்க தத்ரீபு ராவியை வாசிக்கும் போது என்னென்ன அதுல இட்டுக்கட்ட என்னென்ன தவறுகளை நீங்க செஞ்சீங்கிறதுக்காக அதை நான் சொல்லி காட்டுறேன். அதே போல வந்து சரசசி இமாம் அவங்க சொன்னதாக சொன்னார். அவங்க அதை வந்து Quran உக்கு முரணாக வந்தால் அந்த ஹதீஸை வந்து இட்டுக்கட்ட ஹதீஸ் சொன்னாங்களா? அவங்க சொன்னது என்னன்னு கேட்டா, இதா கானல் ஹதீஸு முகாலிஃபன் லி கிதாபில்லாஹி தஆலா ஃபஇன்னஹு லா யகூனு மக்பூலன் வலா ஹுஜ்ஜத்தன் லில் அமலி பிஹி. அது மக்பூலான ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் அதை கொண்டு அமல் செய்ய முடியாததாகவும் இருக்கும்னு சொல்லி காட்டினாங்க. அப்ப ரெண்டு செய்தி வருது, ஒரு செய்தி பலமானதாகவும் ஒரு செய்தி பலம் குறைந்ததாகவும் இருந்தால், அதாவது அறிவிப்பால் ரெண்டு செய்தியினுடைய சரி என்ற தரத்தில் ரெண்டும் வித்தியாசமான தரத்துல இருந்தா எது உயர்ந்த மிகச்சரியானது எதுவோ அதை எடுத்துக்கணுங்கிறாங்க. அந்த அடிப்படையில் சொல்லப்பட்டதுதான் அந்த உசூல். ஹனஃபியனுடைய உசூல் படி ஒரு விஷயம் மிக Quran ல ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு, அதுக்கு முரணாக கபருல் வாஹித் வந்தால் Quran உடைய கருத்துக்கு முன்னுரிமை கொடுக்கணுங்கிற அடிப்படையில் அதை வச்சு அமல் செய்யணும். இந்த கபருல் வாஹிதை வச்சு இந்த ஒரு அறிவிப்பாளர் வழியாக வரக்கூடிய செய்தி வருது, இதை வச்சு நம்ம அமல் செய்ய முடியாது, அதுதான் மிகச் சரியானதாக இருக்கு, உயர்வானதாக இருக்குங்கிற அந்த கருத்தில் சொல்லப்பட்ட செய்தி தான் அவங்க சொல்றாங்க. தவிர அவங்க நீங்க சொல்ற மாதிரி அது இட்டு கட்டப்பட்ட செய்தி இணைச்சு பார்க்க முடியும் பல காரணங்களை எடுத்து சொன்னாலும் அது மாதிரி அப்படிங்கிற கருத்துல வாதம் வைக்கப்பட்டதை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அப்புறம் அந்த செய்தி சஹாபாக்கள் லட்சக்கணக்கான சஹாபாக்கள் மனனம் செய்தார் என்ற செய்தியும், முக்கதமத்து இப்னு சலாஹ் அவங்களுடைய குறித்து இப்னு ஹஜர் அஸ்கலானி சொன்னதாக ஒரு செய்தி, ராசிமாம் சொன்னதாக செய்தி, இது எல்லாம் எங்களுக்கு கொடுத்துருங்க. அதே போல வந்து ஒரு வசனம் ஓதி காட்டினாங்க, அல்லாஹ் மீது நீங்கள் இட்டு கட்டிட்டு இருக்கீங்க, நீங்க அறிந்து கொண்டே அல்லாஹ் மீது இட்டு கட்டுறீங்க அப்படிங்கிறாங்க. எந்த வசனத்து அந்த வசனம் ஓதுனது வேற, அர்த்தம் வைக்கிறது வேற. நீங்க அறிந்து கொண்டே அல்லாஹ் மீது இட்டு கட்டுறீங்களா? அந்த ஓதுன வசனம் வேற, இது அதை சொன்ன கருத்து வேற. அப்ப ரெண்டு வசனத்துக்கு அதுதான் கருத்து. அது ஓதுறதுனால நான் சொல்றேன், வசனம் ஓதி அந்த கருத்து வச்சதுனால சொல்றேன். அந்த வசனத்துக்கு அதுதான் கருத்து என்று சொன்னால் அதே வாதமாக ஆக்கிக் கொள்ளலாம். அவங்க ஓதும் போது ஒரு வசனம் ஓதி நீங்க அறிந்து கொண்டே அல்லாஹ் மீது இட்டு கட்டுறீங்க, நீங்க அந்த கருத்துக்கு அந்த வசனம் தான் சரி என்று சொன்னால் அதையே நான் வாதமா தொடரணும்னு முடிவு பண்ணிக்கிறேன்.
அது நம்ம நிலைப்பாடை தெளிவாக சொல்லிட்டோம். Quran உக்கு முரண்படுது, முரண்பட்டால் அதை என்ன செய்யக்கூடாது, அது இட்டுக்கட்டப்பட்ட தகவல் என்று அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதை நம்ம மறுக்கவே இல்லை. விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மோத விடுறதை மறுக்கிறாங்க. நாங்கள் நிலைப்பாட்டில் அதை நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். Quran ஐ என்ன செய்யறாங்க, Hadhees ஏ Quran ஓடு மோத விடுகிறார்கள். அதில் ஆபாசம் இல்லை, ஆபாசம் இருப்பதாக சித்தரிக்கிறார்கள். எந்த பொய்யும் இல்லை, பொய் இருப்பதாக புனைகிறார்கள். இதுதான் எங்களுடைய வாதம். நாங்கள் சொல்லி இதுல நாங்கள் எங்க பொய்யை சொன்னோம்? பொய் சொன்னதாக ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறார் என்பதை இங்க பதிவு செய்கிறோம். அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து ஆலிம்களை வந்து அறிஞர்களை வந்து அல்லாவுடைய இடத்துல வைக்கிறோமா? நம்ம என்ன செய்யறோமா? அறிஞர்கள் அல்லாவுடைய இடத்துல கொண்டு வைக்கிறோமா? என்னைக்கு நாங்க வச்சோம்? அப்படி வச்சது இருந்தா அதுக்கு ஆதாரத்தை நீங்க வைங்க. நாங்க இப்போ உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம், நீங்க தான் PJ அல்லா இடத்தோட வைக்கிறீங்க, சரிங்களா? ஏன் கேட்டீங்கன்னா, அவர் ஒரு Hadhees ஐ மறுத்துட்டா உடனே எல்லாம் சேர்ந்து மறுக்கிறது. இல்ல அதை ஏத்துக்கலாம்னா எல்லாம் சேர்ந்து ஏத்துக்கிறது. இப்போ வந்து அவர் என்ன செய்யறாரு, ஒரு Hadhees ஐ மறுக்கிறாருங்கிற பொழுது எல்லாரும் சேர்ந்து மொத்தமா என்ன செய்றீங்க, மறுக்கிறீங்க இல்ல? அவர் அண்ணன் சொல்லிட்டார்ல, எல்லாம் சேர்ந்து விடுறீங்க. அவர் பிறகு நாங்க ஆய்வு செய்வோம், அப்புறம் நாங்க ஏற்போம் அப்படின்னு. ஆமாம்மா, எங்க அண்ணன் ஆய்வு செஞ்சு ஏத்துட்டா நாங்க ஏத்துக்குவோம். இந்த நிலையில நீங்க இருக்கிறதுனால உங்க அண்ணனை PJ யை நீங்கள் அல்லாவுடைய இடத்துல வச்சிருக்கீங்க என்று உங்க மீது இப்ப நாங்க குற்றச்சாட்டு வைக்கிறோம். அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தூத்துக்குடி விவாதத்துல வந்து மூணாவது ஆம்பளை நாங்க தோத்து போயிட்டோமா? இந்த அவங்க தூத்துக்குடி விவாதத்துல என்ன பாடுபட்டாங்க, அந்த தூத்துக்குடி விவாதத்துல அவங்க பட்ட பாடு என்ன, அவங்க என்னென்ன பித்தலாட்டம் செஞ்சாங்க என்பதை நம்மகிட்ட இல்லை நினைச்சிட்டு இருக்கிறாரு. அது இணையதளத்திலையும் பதிவாக இருக்கிறது. இது அல்லாம அதுல ஒரே ஒரு விஷயம் சேம்பிளுக்காக உங்களுக்கு நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நம்பர் 44 போட்டு.
சரி, சின்ன ப்ராப்ளம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வுல அதை நான் போட்டு காட்டுறேன். தூத்துக்குடி விவாதத்துல யார் தோல்வியை சந்தித்தார்கள், என்ன பாடுபட்டார்கள், எப்படியெல்லாம் Quran ஐ இழிவுபடுத்தினார்கள், கேவலப்படுத்தினார்கள் என்பதற்கெல்லாம் நாங்கள் அடுக்கடுக்கான ஆதாரத்தை கையில வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதை அடுத்து நாங்கள் போட்டு காட்டுவோம். அடுத்து இன்னொரு வாதம் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வலா துபுத்திலு ஆமாலக்கும் யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல வலா துபுத்திலு ஆமாலக்கும். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்க, இப்ப மாறு செஞ்சு அல்லாஹ்வுக்கு என்ன செஞ்சிடாதீங்க, உங்க அமலை வீணடிச்சிடாதீங்க என்ற வசனத்தை நாங்கள் ஆதாரமாக வச்சோம். இந்த ஆதாரமாக ஏன் வச்சோம்? ஹதீஸை மறுக்கக்கூடாது, அண்ணன் சொல்லிட்டா மறுத்துடணும், அண்ணன் ஏத்துக்கிட்டா ஏத்துக்கணும், இப்படி போகாதீங்க, ஹதீஸை வந்து முறையை ஏத்துக்கங்க. எல்லா அறிஞர்களும் உலக அறிஞர்கள் முஸ்லிம்கள் எல்லாம் இதுவரைக்கும் அதை ஏற்று தனது நூல்களிலே பதிவு செய்து அதன் மூலம் சட்டம் எடுத்திருக்கின்ற பொழுது உங்களுக்குன்னு ஒரு தலைவர், அந்த தலைவர் சொல்லிட்டா அப்படி பின்னாடி போயிடுவோம், அவர் மறுத்துட்டா மொத்தம் மறுத்துருவோம். இப்படி போகாதீங்க, இப்படி நீங்கள் போனால் உங்களுடைய அமல் அழிந்து விடும் என்பதற்கு இதை நாங்கள் சான்றா வச்சோம். இதை சொல்றதுக்கு நாங்க தகுதி இல்லைங்க. என்ன தகுதி இல்லை? முழுக்க முழுக்க நீங்க எந்த வாதத்துக்கு வந்து உட்கார்ந்து அதுக்கு நீங்க தகுதி இல்லை. காரணம் என்ன கேட்டா இப்ப வாதம் வைப்பாங்க, என்ன கேட்டீங்க வச்சு இப்போ வச்சிருக்கிறாங்க. என்ன கேட்டீங்கன்னா, நாங்க வந்து ஹதீஸ மறுப்பார்களா, நாங்க வந்து ஹதீஸ மறுப்பவர்களாக இருந்தால் ஹதீஸை மறுப்பவர்கள் வாதம் செய்வோமா? நாங்க வாதம் செஞ்சிருக்கிறோம், அதனால நாங்கள் ஹதீஸ் மறுப்பாளர்கள் அல்ல அப்படின்னு ஒரு வாதம் வைக்கிறாங்க. இது எப்படி இருக்கு? மோடி மசா கதை சொன்னார்ல, நம்ம ஒண்ணு சொல்லுவோம். இது எப்படி இருக்குன்னு கேட்டா, ஒருத்தன் என்ன பண்ண அப்படின்னு கேட்டா, ஒரு பக்கம் ஃபுல்லா கொலை செஞ்சுக்கிட்டே போறான், ஒரு பக்கமா பல பேர் கொலை செஞ்சிட்டான். கொலை செஞ்சவன் இன்னொரு பக்கம் என்ன பண்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல வேஷம் போடணும்ல, ஒரு 10 பேர் ரத்த தானம் பண்ணிட்டான். ரத்த தானம் பண்ண என்ன கொலை செஞ்சிருக்கியாடா, ஏன்டா கொலை செஞ்ச, என்னக்கு கொலைகாரன் சொல்ற, நான் எத்தனை பேருக்கு ரத்த தானம் பண்ணி உயிரை காப்பாத்திருக்கிறேன், என்னக்கு கொலைகாரன் சொல்லலாமா என்று சொன்னால் அவருடைய நிலையை நாம் எப்படி பைத்தியக்காரத்தனமாக பார்ப்போமோ, முட்டாள்தனமாக பார்ப்போமோ, அதுபோலத்தான் உங்களுடைய நிலை என்பதை நாங்கள் நிரூபிக்கிறேன். ஹதீசுகள் மறுப்பவர்களோடு வாதம் பண்ணிட்டாங்க, அதனால இவங்க ஹதீஸ் மறுப்பார்கள். எத்தனை ஹதீஸ் மறுத்தாலும் நம்ம என்ன சொல்லணுமா, இவங்க ஹதீஸை பாதுகாக்கிறோம்னு நம்ம சொல்லணுமா? எத்தனை ஒரு சில ஹதீசுகள் தான் நாங்கள் மறுக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க எந்த வாதத்துக்கு போனாலும் ஒரு ஹதீஸ் புதுசா மறுப்பான். எந்த வாதத்துக்கு போனாலும் அங்க ஒரு புதுசா ஹதீஸ். ஏன் தெரியுமா? இவங்கள்ட்ட ஒரு கொள்கை இருக்குது. என்ன கொள்கை? பதில் தெரியாட்டா மறுக்கணும். ஏன்னா இமாம்களை நாங்க பின்பற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்லி தன்னை இமாம் ஆக்கி கொண்ட காரணத்தினால பதில் தெரியல உடனே அந்த ஹதீஸை மறுத்துறது. இப்படி பல விவாதங்களில் அவர்கள் மறுத்திருக்கிறார்கள். இதை மறுத்தால் அதை நாங்கள் ஒரு விவாத கிளிப்பாக போட்டு காட்டும் என்பதையும் இங்கு நாங்கள் பதிவு செய்கிறோம். அடுத்து என்ன கேட்டீங்கன்னா, இன்னொரு முக்கியமான விஷயம், இன்ஷா அல்லாஹ் இப்பதான் ஹதீஸ் உம்மு ஹராம் அல்லாஹ்வுடைய ஹதீஸை தொட்டு வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய வாதத்துக்கு அவங்களே பதில் சொல்லணும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, நாங்க வந்து சுலைமான் சார் மேட்டர் எடுத்தோமா, அது PJ சொன்ன மாதிரி சொல்லலையா, அவருக்கு PJ சொன்ன மாதிரி பிடிக்கும் போல தெரியுது. ஆனா PJ சொன்ன மாதிரி நாங்க சொல்றோம். PJ பல வாதம் வச்சிருக்கிறாரு, அதுல ஒரு வாரத்தை முதல்ல நான் வச்சேன். இது சாத்தியமா, ஒரு எவ்வளவு போக முடியுமா அப்படின்னு நீங்க வச்சனால அந்த ஒரு முதல் வாரத்தை வைத்திருக்கிறேன். ரெண்டாவது வாதம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை வைக்கிறேன். மனைவி இடத்தில் உடலுறவு கொள்வதை நாகரிகம் உள்ள எவரும் வெளியில் சொல்ல மாட்டார்கள். இறை தூதராக விளங்கும் சுலைமான் நபி இந்த விஷயத்தை எப்படி வெளியில் சொல்லியிருப்பார்கள்?
இங்க உருவாக்குறாங்க. இந்த கிரியேட்டை நான் கொண்டு வருவேன். எப்படி வெளியே சொல்லிருப்பாங்களா? இன்ஷா அல்லாஹ் பதில் சொல்லுவோம். மனைவி இடத்தில் உடலுறவு கொள்வதை நாகரிகம் உள்ள எவரும் வெளியில் சொல்ல மாட்டார்கள். இறை தூதராக விளங்கும் சுலைமான் நபி இதை எப்படி வெளியில் சொல்லியிருப்பார்கள்?
அஸ்ஸலாமு அலைக்கும். எதிர்த்தரப்பினருடைய வாதங்கள் ஒவ்வொன்றுக்காக இன்ஷா அல்லாஹ் இறுதிக்குள்ள எல்லாத்துக்கும் நம்ம இன்ஷா அல்லாஹ் பதில் சொல்லுவோம். அதுல அந்த Hadhees கலையை பற்றி சொல்லும்போது அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னன்னு தெரியல. இவர் ஒன்று இரு ஆமாங்கிறாரு, அவர் இல்லைங்கிறாரு. பின்னாடி உங்களுக்கு கிளிப்பிங் போட்டு காட்டுவோம், இவர் என்ன கருத்தை சொன்னார், அவர் என்ன கருத்தை சொல்லியிருக்கிறாரு, எப்படி முரண்பட்டு வந்துட்டு இருக்கிறான். அதுல தத்ரீபி ராவில என்ன இருக்கான், ஏன் முழுசா வாசிக்கல, ஏன் மாதியை மறைச்சிட்டீங்க, ஃபுல்லா சொல்ல வேண்டியதானே, அதுல சுன்னத்துல் முத்தவாத்திரான்னு இருக்க, இஜ்மாவுக்கு மாற்றம் எக்ஸ்ட்ரா இருக்க, அதை ஏன் சொல்லணும்? நம்ம கருத்துக்கு அது எதிராவா இருக்கு. இங்க தலைப்பு Quran உக்கு முரண்படும் செய்திகள். Quran உக்கு முரண்படும் செய்திகளை ஏற்கலாமா ஏற்கக்கூடாதா? ஏற்கக்கூடாது, அது இட்டுக்கட்டப்பட்டது என்பது தத்ரீபு ராவியில் இருக்குது. இன்னும் சொல்ல போனா அவங்க சொன்னது அவங்களுக்கு எதிராவது, இஜ்மாவுக்கு மாற்றமாக இருந்தாலும் அதை சேர்க்கக்கூடிய இட்டுக்கட்டப்பட்டதான். நம்ம என்ன சொல்றோம், Hadhees Quran உக்கு முரண்பட்டால் தான் ஏற்கக்கூடாது நம்ம நிலையை விட்டுட்டு அடுத்து என்னவா இஜ்மாண்டு கூட ஒண்ணு முடிவு பண்ணி வச்சுக்கிடுவாங்களா? முடிவு வச்சுட்டா Hadhees வந்துச்சுன்னா இது இஜ்மாவுக்கு இந்த Hadhees சரியில்லை, இட்டுக்கட்டப்பட்டது. எங்க போய் நிக்கிறாங்க? நம்மளுக்கு மேல போயாச்சு. Quran உக்கு முரண்பட்டால் ஹதீஸை ஏற்கக்கூடாது, இட்டுக்கட்டப்பட்டது ஆ குதித்தவர்கள் அடுத்து எடுத்து வைக்கிறார்கள். ததீபு ராவியில் இருக்கிறது என்ன இருக்கு, இஜ்மாவுக்கு மாற்றமாக இருந்தாலும் அதுவும் இட்டுக்கட்டப்பட்டது. அப்ப எங்க போயிட்டா, நம்மளை விட எங்க போய் நிக்கிறாங்கன்னு பாருங்க. வரும் ஒண்ணுன்னா இவர்கள் என்னென்னவெல்லாம் பித்தலாட்டம் பண்ணி இருக்கிறார்கள் என்பது அந்த பித்தலாட்டக்காரர்களுடைய ஒவ்வொரு சதிகளையும் அவ்வப்போது நம்ம எடுத்து காட்டிட்டே இருப்போம். இவர் ஒன்னு சொல்வார், அவர் ஒன்னு சொல்வாரு, அப்படி மாறிட்டே. ஏன்னா சத்தியம் இல்லாத இடங்கள்ல முரண்பாடுகள் வரும்ல, அதே மாதிரி என்ன செய்ய வந்துகிட்டே இருக்கணும். அடுத்து சொன்னாரா இம்கானில் ஜம், இணைக்கு வாய்ப்பு இருந்து அந்த இணைப்பு இல்லாத பட்சத்தில் தான் அதை வந்து இட்டுக்கட்டப்பட்டதுன்னு நம்மளும் அதான் சொல்றோம். ஒரு ஹதீசுகளை இன்னொரு ஹதீஸோடு மோத விடுவது இல்லை, Quran ஓடு மோத விடல, அதை இணைத்து பார்ப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குமானால் நம்ம என்ன செய்ய, இணைத்துத்தான் முடிவு செய்கிறோம். அது Quran உக்கு முரண்படவில்லை, முரண்படாமல் இதை விளக்கம் கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம் சொல்றோம். இந்த இதுக்கு முன்னால் கூட ஒரு Hadhees சொன்னாங்க. என்ன Hadhees? ஒட்டகத்தினுடைய கறியை சாப்பிட்டால் ஒளி செய்யலாமா செய்யக்கூடாதா? ரசூலுல்லாஹ் ஒளி செய்யணும்னு சொன்னாங்க. நாமும் ஒளி செய்யணும்னு சொல்றோம். இவங்க என்னவா, பொதுமக்கள் எல்லாருமே அதை செய்யல, அதனால அதை ஏத்துக்கிற கூடாது, இப்படி நாங்க மறுத்தோமா?
நாங்கள் சொல்வது Quran Hadhees உக்கு உட்பட்ட செய்திகள், Quran உக்கும் Quran உடைய சட்டங்களுக்கும் ஒரு ஆதாரப்பூர்வமான செய்திகள் முரண்படுமானால் அதை இணைக்க முடியுமா என்று பார்த்து இணைக்க முடியாத பட்சத்தில் தான் நாம் முடிவெடுப்போம். அதுதான் அவங்களும் சொல்றாங்க. Hadhees கலை அறிஞர்களுடைய ஒவ்வொரு கருத்தும் ஜம்மு செய்ய முடியவில்லையானால் லா யக்புலு தவீல், அதை இணைத்து பார்ப்பதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை என்றால் தான் இட்டுக்கட்டப்படும். அந்த கருத்தை தான் நாமும் சொல்லுகிறோம். எனவே அவர்களுடைய கருத்து, எடுத்து வைத்த கருத்து அவருக்கே எதிராக இஜ்மாவுக்கு மாற்றமாக இருந்தாலும் Hadhees ஐ ஏற்கக்கூடாது என்பதில் வந்து நிற்கிறார்கள் என்பதையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து இதை சொல்லுவாங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா சகோதரர்களே, உம்மு ஹராமுடைய விஷயத்தில் எடுத்து போட்டோம். இந்த மாதிரி வந்து தஃப்லி ராசஹு, அவருடைய தலையில வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையில அந்த பெண்மணி பேன் பார்த்தாங்கன்னு வருது. அப்போ ஒரு அந்நிய பெண்ணு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டது எப்படி? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பேன் பார்த்து விட்டது எப்படி? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழுக்கத்தினுடைய உறைவிடமாக திகழ்ந்த அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு அருவருக்கத்தக்க வேலையை அந்நிய பெண்ணிடத்தில் செய்வார்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா, ஆமா இது கரெக்ட் தான், இப்படித்தான் நாங்க எல்லாரும் பேன் பார்க்க அனுப்பி விடுவோம்னு சொல்லணும், அதுதான் சரி. சரியா? என்னவா அது PJ எப்படி வச்சாரோ அப்படி நம்ம வைக்கணுமா? ஏன் PJ அப்ப PJ பேச விட்டு நான் வாயசைக்க வாப்ப என்ன சொல்ல வர்றீங்க? என்ன வாதமோ வைக்கிற வாதத்துக்கு பதில் சொல்ல வேண்டியதுதானே. அதுக்கு நாங்க மட்டும் எங்களை மட்டும் சொன்னீங்கல்ல PJ எப்படி வச்சாரோ அப்படித்தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேகாம ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. நாங்க என்ன வாதம் வைக்கணுமோ நாங்க தான் வைக்கணும். நாங்க சொல்லாத எங்க மேல இட்டு கட்டி நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு நாங்க சொன்னா, இது என்ன சரியா, நீங்க சொன்னீங்க நான் சொல்லுவேன், நீங்க சொல்லாத நான் சொல்லுவேன், நீங்க நம்பிட்டு போகணும் என்று சொல்வது எவ்வளவு பெரிய இது விவாதத்துல ஒரு முறையா? இது நாகரிகமா, இது நல்லொழுக்கமா என்பதை முதல்ல பாத்துக்கிறீங்க. ரெண்டாவது, அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயத்துல சொன்ன என்னது, திட்டமிட்டு இருட்டடி பண்ணிருக்காருன்னு சொன்ன. இருட்டடிப்பு பண்ணதை மக்கள் மத்தியில இவர் ஒப்புக்கொள்ள இவர் தயாராக இவர்கள் இல்லை என்பதற்கு என்ன ஆதாரம்? PJ என்ன கேட்கிறாருன்னா, PJ வைக்காத வாதத்தை அவர் மேல ஏன் இட்டு கட்டுறீங்க, இருட்டடிப்பு பண்றீங்கன்றதுக்கு தான் அதை சொன்னது. என்ன சொல்லியிருக்காரு? சுலைமான் நபிக்கு 100 மனைவிகளோ 100 அடிமை பெண்களோ இருந்ததாக வைத்துக் கொண்டாலும் ஒரு இரவில் அனைவருடனும் உடல் உறவு கொள்வது சாத்தியமற்றதாகும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து PJ என்ன விளக்குறாருன்னா, இது சாத்தியமற்றதா அல்லவா என்ற சர்ச்சையை தவிர்த்து விட்டு மார்க்க அடிப்படையில மட்டும் இதை அணுகுவோம், Quran அடிப்படையில் இதை அணுகுவோம்னு சொல்லிட்டாரு. உண்மையாளரா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும், அதையும் வாட்சில சொல்லணும். அப்ப பொய்யர் என்பதற்கு நான் பொய்யன் தான், இப்படி நீ சவால் விட்டாலும் நான் பொய் தான் பேசுவேன், நீ என்ன செஞ்சு பாப்போம், எத்தனை கிளிப்பிங் ஆனாலும் போடு, நான் பிரச்சனையே இல்ல, நான் கல்லு மாதிரி உட்கார்ந்திருப்பேன் என்று சொல்லக்கூடியதை இவர்கள் வந்து தங்களை ஒப்புக்கொண்டார்கள். ஆமா நாங்க இருட்டடிப்பு தான் பண்ணுவோம். இந்த மாதிரி நீ என்னென்னலாம் அள்ளி போடுறீங்களோ அடுக்கடுக்கா அனைத்து அவதூறுகளுக்கும் நாங்கள் இப்படி வந்து மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துவோம் என்பதை இங்க சொல்லிக் கொள்கின்றோம். ரெண்டாவது, விவாதம் வந்து எங்களோட சரியா, உங்களுக்கு எங்களுக்கு மத்தியில் உங்களுக்குள்ள விவாதம் நடந்துகிட்டு இருக்கு.
இவர் ஒரு வாதத்தை வைக்கிறாரு, ஆமாம் இதைத்தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இதைத்தான் நாங்கள் இலக்கண நூலாக வைத்திருக்கிறோம். அடுத்து மைக்க வாங்கிட்டு இது தப்பு, இதை நாங்கள் ஏற்க மாட்டோம், இது அப்படியோ சொன்னாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன உங்களுக்குள்ள விவாதம் பண்ணாதீங்க, எங்களோட விவாதம் பண்ணுங்கள் என்பதை கோரிக்கை வைத்துக் கொள்கிறோம்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம சொன்னோம் Quran உக்கு முரண்பட்டால் அதை மறுக்க வேண்டும் என்பதை, இது புதிய விதி கிடையாது, முன்னோடிகள் நிறைய சொல்லியிருக்கான்னு சொல்லி. எதிர்த்தரப்புல பேசிய ஒரு சகோதரர் சொல்றாரு, Quran உக்கு முரண்பட்டால் மட்டும்தான் மறுக்கணும்னு சொல்லி இருக்கிறாங்களா, இஜ்மாக்கு முரண்பட்டா மறுக்கணும். அப்ப ஹதீஸை மறுக்கிறவங்க யார்? திரும்ப நான் இதை பதிவு செய்யறேன். எம்ஐஜி சொன்னாரு, ஹதீஸை மறுப்பவர்கள் யார் யோசித்துக்கிடுங்க. அதாவது இஜ்மாக்கு இது இஜ்மா என்று சொன்னால் இவங்களா கூடி முடிவெடுப்பாங்க, அதற்கு மாற்றமாக தான் நபியை தூக்கி வீசுவாங்களாம். யாரு யூத கலாச்சாரம் தெளிவா விளங்குதுங்களா? அடுத்து பாருங்க, முஸ்தபா மஸ்லையார் சொல்லும் போது Quran உக்கு முரண்பட்டா மறுக்கணுங்க நாங்க எங்க மதரசாலே சொல்லி கொடுக்கிறோம், அது எங்க ஹதீஸ்கள்ல உள்ளதுதானே. இன்னொரு மௌலவி சொல்றாரு, அந்த ராசி நதிரமா சொன்னாரு, ஹபருல் வாஹித், அதாவது ஹதீஸ்ன்னு சொன்னோம்னா Quran இருக்கு பாருங்க, லட்சக்கணக்கான சஹாபாக்கள் இதுதான் Quran நமக்கு தந்துட்டாங்க. Hadhees எடுத்துன்னு வச்சுக்கிடுங்க, தனி நபர்கள் தான் நபி சொன்னா நமக்கு சொல்லுவாங்க. ஹதீஸ வந்து ஹபருல் வாஹித், ஹபருல் வாஹித், ஹபருல் வாஹித்னா தனிநபர் செய்தின்னு அர்த்தம். தனிநபர் செய்தி தான் Quran உக்கு முரண்பட்டால் மறுக்கணும்னு சொல்லி ராசி சொன்னாரு அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறாங்க. ஹதீஸ்ல வந்து 90% ஹபருல் வாஹித் தான் Hadhees சொல்றாங்களா இல்லையா? ஒரு சில செய்திகள் தான் 10க்கும் மேற்பட்ட அறிவிப்பாளர் இருப்பாங்க. பெரும்பாலான ஹதீஸ்கள் ஒன்று ரெண்டு அறிவிப்பாளர் தான் என்ன செய்வாங்க, அறிவிப்பாங்க. ஒட்டுமொத்த ஹதீஸுமே ஹபருல் வாஹித் சொல்லக்கூடிய அறிஞர்களும் இருக்கிறாங்க. ஒரு வாரத்துக்கான சொல்லி காட்டுறாங்க. அப்ப ஒட்டுமொத்த Hadhees ஹபருல் வாஹித் தான் ஒட்டுமொத்த ஹதீஸ்கள், அல்ல கொஞ்சம் விதிவிலக்காக இருக்கலாம். ஒட்டுமொத்த ஹதீஸ்களும் ஹபருல் வாஹிதா வரக்கூடிய ஹதீஸ்கள்ல தனிநபர் அறிவிப்புகள்ல Quran உக்கு முரண்பட்டால் மறுக்க வேண்டும் என்பதுதான் அறிஞர்களின் நிலைப்பாடு என்பதை அவர்கள் செஞ்சிருக்கிறாங்க, ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் இங்கு தெளிவுபடுத்திக் கொள்கிறோம். அடுத்து அப்துல் கரீம்
அடுத்த அன்புக்குரிய சகோதரர்களே,
அந்த ஒரு நிமிஷம், அவங்க அந்த Quran உக்கு முரண்பட்டால் மறுக்க வேண்டும் என்பதுக்கு ஆதாரம் கேட்டாங்க. அந்த ஆதாரத்தை தௌஃபீக் கொடுத்துருங்க. இதுல என்ன தெரியுமா, நாம படித்து காட்டிய வாசகங்களை அவரே படிச்சு காட்டுறாங்க. தத்ரீபுர் ராவி எல்லா ஆதாரம் கொடுங்க, நாங்க படிச்சு காட்ட நீங்க படிச்சு காட்டாம எங்கள்கிட்ட கேட்க ஆச்சரியமா இருக்கு. ராசி சொன்னதா, நாங்க படித்து காட்டியதை அவர்களை படித்து காட்டி விட்டு அதை கொடுங்கன்னு கேட்கிறாங்க. கொடுத்துருங்க தௌஃபிக் பாய்.
சரி, அதாவது ஒரு கம்பால் அடிக்கும் போது என்ன ஒரு கம்பால் அடிக்கிறீங்க எங்களை, இந்தாங்க 2 கம்பு எக்ஸ்ட்ரா தரோம், இந்த 3 கம்பையும் சேர்த்து வச்சு அடிங்க அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அது மாதிரிதான் தத்ரீபு ராவில உள்ள விவகாரங்கிறது அப்படித்தான். Quran உக்கு முரணாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லப்பட்டிருக்கிற விதியை நம்ம எடுத்து சொல்றோம். அதுல அந்த ஒண்ணுதான் இருக்கா? இஜ்மா இல்லையா? இஜ்மாவுக்கு மாத்தமா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டாதுன்னு அதுல எழுதப்பட்டிருக்குதா இல்லையா? அந்த ரெண்டாவது கம்பையும் சேர்த்துக்கங்க. சுன்னத்துல் முத்தவாத்திர், அதுக்கு மாத்தமா இருந்தாலும் நாங்க ஹதீஸை தள்ளிடுவோம் நிராகரிச்சிருவோம்னு சொல்லப்பட்டிருக்கல, அந்த மூணாவது கம்பையும் சேர்த்து எங்களை அடிங்க. அப்ப ஒரு கம்பால் அடிக்கும் போது 2 கம்பை எக்ஸ்ட்ரா தந்து 3 கம்பை வச்சு அடிங்கன்னு சொல்ற நன்மக்கள் எல்லாம் அந்த எதிர்த்தரப்புல இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அதே போல நீங்க பாருங்க, Quran உக்கு முரணா நபி பேச மாட்டாங்க. பேசியதாக நபியின் பேரில் இருக்குமே ஆனால் அதுக்கும் ரசூலுல்லாவுக்கும் துளியும் சம்பந்தம் கிடையாது. அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு, அதை தெளிவாக எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த வழிமுறையை பற்றி சொல்லும் போது இது யூத சிந்தனை, இது யூத கருத்து, இது நசாராக்களினுடைய கருத்து, அவங்க தான் இப்படி மோதல் போக்கையெல்லாம் கடைபிடிச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஒரு சில இமாம்களினுடைய பட்டியலை ஏற்கனவே சில பட்டியலை தந்திருக்கிறோம். அடுத்து இன்னும் ஒரு சில அறிஞர்கள், இமாம்கள், நீங்கள் மதிக்கிற நீங்களும் போற்றுகிற பல்வேறு இமாம்களுடைய பட்டியலை தருகிறோம். அவங்கெல்லாம் நசாராக்களா, யூதர்களா, Islam த்தினுடைய வட்டத்தை விட்டு வெளியேறியவர்களா, காபிர்களா என்பதை தெளிவாக வந்திருக்கிற அனைத்து மக்களும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் உங்கள் தீர்ப்பை சொல்லணும். அதுல ஒரு இமாம் தான் இமாம் புல்கீனி. இவங்க Thowheedh ஜமாத்தினுடைய இமாம்லாம் இல்லை, மதுஹப் அறிஞர் தான். மதுஹபுகள்ல கொண்டாடப்படுகிற ஒரு இமாம், ஒரு அறிஞர். அவரு புகாரியில் பதிவாகி இருக்கிற அறிவிப்பாளர் தொடர் சரியாக உள்ள ஒரு செய்தியை மறுக்கிறார். நம்பர் 1, அதாவது புகாரியில 7000 நரகத்துக்கு சொல்வான், அந்தி அதாபி, நீ என்னுடைய தண்டனை, நான் யாரை தண்டிக்க விரும்புறேனோ நாடுகிறோனோ நரகமாகிய உன்னில் போட்டு நான் தண்டிப்பேன் என்று அல்லாஹ் சொர்க்கத்திலத்திலையும் நரகத்திலத்திலையும் உரையாடக்கூடிய ஒரு செய்தி புகாரியில 7449வது இலக்கத்துல பதிவாயிருக்கு. அதுல ஒரு வாசகம் வருது, வ இன்னஹு யுன்ஷிஉ லின்னாரி மையஷா, தான் நாடியவர்களை நரகத்திற்கென்று அல்லாஹ் படைப்பான், புதிதாக படைப்பான். சொர்க்கத்துக்குள்ளவங்களாம் சொர்க்கத்துக்கு போயிருவாங்க, நரகத்திற்குரியவர்கள் நரகத்திற்கு போவார்கள். தான் நாடிய படைப்பை நரகத்திற்கென்று புதிதாக படைத்து ஃபயுல்கௌன ஃபீஹா, அந்த படைப்பு நரகத்துல போடப்படுவார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வருது. இந்த செய்தியை இமாம் புல்கீனி மறுக்கிறார். அவர் சொல்லுகிறார், இப்னு ஹஜர் அவர்கள் எடுத்து காட்டுறாங்க, வ கதா அன்கர ரிவாயத்த ஷேகுனால் புல்கீனி, நம்முடைய ஆசிரியர் புல்கீனி இந்த Hadhees ஐ மறுக்கிறார். வேறு வாசகமே இல்லை, தெல்ல தெளிவா வருது. நம்முடைய ஆசிரியர் ஷேக் புல்கீனி இந்த Hadhees ஐ மறுக்கிறார். எப்படி மறுக்கிறாரு? வஹ்தஜ பிகௌலிஹி வலா யஸ்லிமு ரப்புக அஹதா, Quran வசனத்தை தான் காட்டுறாரு. உம்முடைய இறைவன் யாருக்கும் அநீதி இழைக்க மாட்டான் என்று Quran இல் இருக்கிறது. நரகத்திற்கென்று புதுசா ஒரு படைப்பை படைச்சு நரகத்துக்குள்ள போடுவானா, இது அந்த மக்களுக்கு அல்லாஹ் செய்கிற அநீதி, அல்லாஹ் அப்படி நடந்து கொள்ள மாட்டான், இந்த செய்தி Quran உக்கு மாற்றமாக இருக்கிறது என்று இந்த Hadhees ஐ இமாம் புல்கீனி மறுத்திருக்கிறார். இப்போ சொல்லணும், ஆரம்பத்துல முன்னுரையில சொன்னீங்கல்ல, இந்த சிந்தனைகள்லாம் நஜ்ரான்ல இருந்து வந்த யூதர்கள், இவர் நஜ்ரான்ல இருந்து வந்தாரா, மிஸ்ர்ல இருந்து வந்தாரா, எகிப்துல எந்த நாட்டில இருந்து இவர் வந்த யூதர்ங்கிறத நீங்க சொல்லணும். இது